இந்த மிஷின்ல ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு காய் நீங்க வந்து தேங்காய் உரிச்சுக்கலாம். பால் கறக்கறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. அப்ப பால் கறக்கறதுக்கு நம்ம மிஷின் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த மிஷின் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நீங்க வேணும்னா இந்த மாதிரி குடுமியோடையும் எடுத்துக்கலாம், இல்ல குடுமி இல்லாம மொட்டைக்காயாவும் எடுத்துக்கலாம்.
இது
காளான் வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து பாத்தீங்கன்னா வைக்கோல் தான். அந்த வைக்கோலை பொடி பொடியா வெட்டுறதுக்காக நம்ம கொம்பன் சாப் கட்டர் மாடல் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தேங்காய் உரிக்கிறதுக்கு ஒரு ரூபாயில இருந்து ஒன்னே கால் ரூபாய் வரைக்கும் கேட்கறாங்க. ஆனா மிஷின்ல உரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு காய்க்கு பதினஞ்சு பைசால இருந்து இருபது பைசா வரைக்கும் தான் செலவாகும். இந்த டிராகன் சாப் கட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியால யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ். கையில உரிக்கும் போது எந்த மாதிரி உங்களுக்கு வருதோ அதை விட மிஷின்ல உரிக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனா உரிச்சு தந்துரும். அதுலயும் வெரைட்டிஸ் ஆஃப் சாப் கட்டர்ஸ் நம்ம எம்கேல வச்சிருக்கோங்க. ஒரு மணி நேரம் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு யூனிட் கம்மியாக தான் செலவாகும்.
சரி,
ஒரு மிஷின் இருந்தாலே போதும், நீங்க அத்தனை வேலையும் ஒரு ஷிஃப்ட்ல ஒன்றரை ஷிஃப்ட்ல நீங்க முடிச்சிட முடியும். லேபர் பத்தின கவலையே இருக்காது. ட்ரேடர்ஸ் கிடையாதுங்க, நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் மேனுஃபேக்சரர். குறுக்கு வாக்குல வேணாலும் வெட்டிக்கலாம், இல்ல நீள் வாக்குல வேணாலும் வெட்டிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு காய் இந்த மிஷின் வெட்டி கொடுத்துருங்க. கொட்டாங்குச்சியோட மார்க்கெட் வெளிநாட்டுல ரொம்பவே நல்லா இருக்கு. பூச்சி புழுகெல்லாம் போய் வந்து மட்டைகளுக்குள்ள தங்காம நம்ம வந்து தோப்பு கிளீனாவும் வச்சுக்க முடியுங்க. நம்ம வீட்டுல அருவாமனையில யூஸ் பண்ற மாதிரி தான் மிஷின் கட்டிங்ல நீங்க பண்றதுனால நல்ல ரேட் போகுங்க. நம்ம வேஸ்ட் நினைக்கக்கூடிய அந்த தென்னை மட்டை கழிவுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூறு சதவீதம் இயற்கை உரமா மா மாற்ற முடியுது.
இது என்ன மாதிரி மிஷினுங்க சார்?
தேங்காய் உரிக்கிறதுக்குன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டில் ஒரு ரூபாலேருந்து ஒன்னே கால் பைசா போயிருச்சு. அதுக்காக நம்ம எம்கே வந்து ஒரு சொல்யூஷனா இந்த எம்கே கோகோனட் டிஎஸ்கே மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மிஷின்ல ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இரநூறு காய் நீங்க வந்து தேங்காய் உரிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா டூ இன் ஒன் மாடலுங்க. நீங்க வேணும்னா இந்த மாதிரி குடுமியோடையும் எடுத்துக்கலாம், இல்ல குடுமி இல்லாம மொட்டைக்காயாவும் எடுத்துக்கலாம்.
இது ஒரே மிஷினில் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம்.
ஒரே மிஷின்ல நீங்க ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குடுமியோட எடுத்தீங்கன்னா நீங்க ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டுக்கு சப்ளை பண்ணிக்கலாம். குடுமி இல்லாம எடுத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த கொப்பரை பர்பஸ் பண்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு தேங்காய் உரிக்கிறதுக்கு ஒரு ரூபாயில இருந்து ஒன்னே கால் ரூபாய் வரைக்கும் கேட்கறாங்க. ஆனா மிஷின்ல உரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு காய்க்கு பதினஞ்சு பைசால இருந்து இருபது பைசா வரைக்கும் தான் செலவாகுங்க.
அதே மாதிரி நீட்டாக அந்த மாதிரி மட்டையெல்லாம் எடுத்து கொடுத்துரும். இது நம்ம விறகுக்கு அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க.
இது விறகுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி உங்களுக்கு நீட்டா எடுத்து கொடுத்துருச்சு அப்படின்னா இமீடியட்டா காயர் ஃபேக்டரிக்கு எடுத்துருவாங்க.
காயர் ஃபேக்ட்ரிக்கு எடுத்துக்கோங்க.
காயர் ஃபேக்டரிக்கு எடுக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் உங்களுக்கு இதுதான்.
ஓ,
நீங்க கையில உரிக்கும் போது எந்த மாதிரி உங்களுக்கு வருதோ அதை விட மிஷின்ல உரிக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனா உரிச்சு தந்துரும்.
நார் நாராக ஈஸியாக.
நார் நாரா உங்களுக்கு அப்படியே ஒரு பிளைன் ஷீட் மாதிரி வந்துடும். காயர் ஃபேக்டரிக்கு ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இதுதான். நீங்க அப்படியே டேரக்டா காயர் ஃபேக்டரிக்கு ஏற்றி ஏற்றுமதி பண்ணிடலாம்.
ஓகே, எல்லாமே எதுவுமே வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு. நீட்டாக வந்து இந்த மிஷினை வச்சு இது பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஆமா,
இது பவர் கன்சப்ஷன்லாம் எந்த மாதிரி இருக்குங்க இது?
கண்டிப்பா. இதில் நாங்கள் மூணு ஹெச்பி மோட்டர் நாங்கள் கொடுத்துருக்கோங்க. ஒரு மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு யூனிட் கம்மியாக தான் செலவாகும்.
சரி, ரெண்டு யூனிட் கம்மியாக தான் ஆகும்.
கம்மியாக தான் செலவாகும். நீங்கள் இந்த மிஷின் எல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதத்துக்குள்ளே நீங்கள் மிஷினோட காஸ்ட்டு சொந்தம் பண்ணிடலாம்.
ஓகே ஓகேங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு லேபர் பற்றின கவலையே இருக்காது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு காய் யாருமே தெரியாத ஒன்றுமே தெரியாத மிஷின் பற்றி தெரியாதவங்களே இந்த மிஷினை இயக்கிக்க முடியும்.
சின்ன இடம் இருந்தாலும் போதும். அது இல்லாமல் உங்களுக்கு வீலோட கொடுத்துட்றாங்கன்னா எங்கே வேணால் மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம்.
ஆமாங்க, நீங்கள் வந்து எங்கெங்க களத்தில் எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கீங்களோ அங்கெல்லாம் நகர்த்திட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் ஒரு ஷெட்டில் கூட கொண்டு போய் நிறுத்திக்கலாம்.
இது என்ன மிஷினுங்க சார்?
ஆனால் இது வந்து நம்ம எம்கேவோட கொப்ரா கட்டுற மிஷினுங்க.
ஓகேங்க.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கழிசல் காயில நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. கழிசல் காயில ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. அப்படியே அதை யூஸ் பண்ற மாதிரி இருந்தால் நீள்வாக்கில் வெட்டுவாங்க.
ம், கஷ்டம்.
நீள்வாக்கில் அருவாள் வச்சு வெட்டும் போது ரொம்ப கஷ்டங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வெட்டினாலும் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு கை வலினால லேபர்ஸ் வந்து வந்து லீவ் போட்டுருவாங்க. நம்மளோட எம்கேயோட இந்த கொப்ரா கட்டு இருந்தா போதும். இந்த மாதிரி நீங்க குறுக்கு வாக்குல வேணாலும் வெட்டிக்கலாம், இல்ல நீள் வாக்குல வேணாலும் வெட்டிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு காய் இந்த மிஷின் வெட்டி கொடுத்துருங்க.
ஓ
இது கொப்பரைக்கு பண்றவங்க நீங்க கழிசல் காயின்னு போட்டு வச்சிருக்கிறது அத்தனையுமே நீங்க காசா பண்ண முடியும். நம்ம எம்கேயோட இந்த கொப்பரா கட்டுற மிஷின் இருந்தா போதுங்க. நீங்க குறுக்கு வாக்குல வேணாலும் வெட்டிக்கலாம், நீள் வாக்குல வேணாலும் வெட்டிக்கலாம். கொப்பரை வந்து பாத்தீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க கிலோக்கு இருநூறு ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்குங்க. கொப்பரைங்க நீங்க நல்லா பிசினஸ் போயிட்டு இருக்கு. நீங்க கழிசல் காயின்னு ஒவ்வொரு தோப்புலையும் வச்சிருப்பாங்க. நீங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்து இந்த மிஷின் வச்சு செஞ்சாலும் சரி, இல்ல நீங்களே உங்க தோப்புல இருக்கிற கழிசல் காய்களை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, நல்ல லாபம் இருக்கக்கூடிய தொழிலுங்க.
ஓகே. ஏன்னா இப்போ வெட்டுறதுக்கு பயந்துக்கிட்டே வெட்டாமல் அதை வேஸ்ட்டாக போட்டு அது காசாகவும் பண்ண முடியாது. இந்த மிஷின் இருந்ததுன்னா போதும்.
கண்டிப்பாங்க.
ஸோ இதுவும் வீல் பேஸோட வந்துடும். உங்களுக்கு நீங்கள் எங்கே வேணால் நவுத்திட்டு போய்க்கலாம்.
ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வீல் பேஸோட கொடுத்துட்றோம், டோ பாரோட கொடுத்துட்றோம்.
சரிங்க.
நீங்க எங்க வேணாலும் நகர்த்திட்டு போய்க்கலாம்.
இது எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி இப்போ இந்த மாதிரி வச்சோம்னா ரெண்டாக வெட்டி கொடுக்கும்.
ஆமாங்க.
நீள்வாக்கில் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சோம்.
நீள் வாக்கில் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கனாலும் போதும்.
ஓகே
இது ஸ்லைடிங் உங்களுக்கு காமனாக ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வர்டு உங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும். கை மாட்டுங்கிற அவசியம் இல்லை.
சரி.
நம்ம வீட்டில் அருவாமனையில் யூஸ் பண்ணுற மாதிரி தான். ரெண்டுக்கு நடுவில் நீங்கள் வச்சிங்கன்னா போதும், அழகாக உங்களுக்கு ரெண்டாக வெட்டி கொடுத்துருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி அழகாக உங்களுக்கு நீட்டாக வெட்டி கொடுத்துருக்கு பாருங்க.
ஆமாங்க. நீட்டாக உங்களுக்கு வந்து அந்த மட்டையோடு இருக்கிற அந்த காய் வெட்டி கொடுத்து ரெண்டு நாள் காய வச்சிங்கன்னா போதும், நீங்கள் கொப்பரை எடுத்து பிஸ்னஸ் பண்ணிடலாம். இன்னைக்கு தேங்காய் கட் பண்ணுறதுக்கு கூட நமக்கு மிஷின் தேவைப்படுதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் தேங்காய் உடைக்கிறதுக்கு கூட மிஷின் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி கிடையாது. ஒரு கஸ்டமர் ரெண்டு கஸ்டமர் எங்கிட்ட வந்து தேங்காய் அறுக்கறதுக்கு எங்களுக்கு மிஷின் வேணும்னு நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த மிஷினை டிசைன் பண்ணோங்க. ரொம்ப சேஃபாக டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்து ஐநூறு காய் உடைக்கக்கூடிய மிஷினும் நம்மகிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் காய் உடைக்கக்கூடிய மிஷினும் இருக்குங்க. Single conveyor coconut cutter, double conveyor coconut cutter நம்ம எம்கேல மட்டும்தான் அவ்வளோ சேஃபாக நம்ம பண்ணியிருக்கோங்க. இதுக்கான காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு இரநூறு காய் முந்நூறு காய்னா நீங்க உடச்சு வெட்டிடலாம். அதுவே ஒரு எட்டாயிரம் காய் பத்தாயிரம் காய் உடைக்க வேண்டிய கொப்பரை பண்றவங்க இல்ல தேங்காய் பால் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கு நமக்கு ஆட்கள் பத்து பேர் இருபது பேர் தேவைப்படும். ஆனா நம்ம மிஷின் ஒரு மிஷின் இருந்தாலே போதும், நீங்க அத்தனை வேலையும் ஒரு ஷிஃப்ட்ல ஒன்றரை ஷிஃப்ட்ல நீங்க முடிச்சிட முடியும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து காய்களை வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர் ஷேப்ல வெட்டி தந்துரும். ப்ராப்பர் ஷேப்ல வெட்டுற காய் வந்து பாத்தீங்கன்னா கொப்பரை இன்னைக்கு நல்ல விலை போகுங்க. சில்லு காய் வந்து தனி ரேட் வரும், நல்ல காய் நல்ல ரேட் வரும். மிஷின் கட்டிங்ல நீங்க பண்றதுனால நல்ல ரேட் போகுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க கொட்டாங்குச்சி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மார்க்கெட் நல்லா போயிட்டு இருக்கு. கைவண்ண பொருள் பண்றவங்க, ஐஸ்கிரீம் பண்றவங்க, டீ கப் பண்றவங்கன்னு சொல்லி இதோட மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா கொட்டாங்குச்சியோட மார்க்கெட் வெளிநாட்டுல ரொம்பவே நல்லா இருக்கு. உள்நாட்டிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பார்பிக்யூ கொடுக்கலாம், இல்ல ஐஸ்கிரீம் கப் செய்யறவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம எம்கேயோட இந்த கோகனட் கட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா one of the best machine. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கையில் உடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மிஷின் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
இது என்ன மாதிரி மிஷினுங்க ப்ரோ?
இது வந்து ஷட்டர் மிஷினுங்க. இன்னைக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தென்னை மட்டைகளை வந்து ஒன்றும் எரிச்சிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா குழி தோண்டி புதைச்சிருவாங்க.
ஆ
ஆனா நம்ம வேஸ்ட் நினைக்கக்கூடிய அந்த தென்னை மட்டை கழிவுகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நூறு சதவீதம் இயற்கை உரமா மா மாற்ற முடியுது. அதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்கேயோட இந்த ஷட்டர் மிஷினுங்க. இது விவசாயிகள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா டிராக்டர் வச்சிருப்பாங்க. அவங்களோட டிராக்டருக்கு தகுந்த மாதிரி சின்ன டிராக்டர் வச்சிருக்காங்களா பெரிய டிராக்டர் வச்சிருக்காங்களா தகுந்த மாதிரி நம்ம இந்த ஷட்டர் மிஷின் தயாரிச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
டிராக்டரில் இது வந்து மவுண்ட் பண்ணிக்கிற மாதிரி வருங்களா?
மவுண்ட் பண்ணிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ சரிங்க.
எம்கே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் இன் ஷட்டர்னே சொல்லலாங்க. ஏன்னா அவங்க என்ன டிராக்டர் வச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ ஓகே.
சில பேர்த்துக்கு டிராக்டர் இருக்காது, அவங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ஜின் மாடலையும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
இதை ஓட்டிக்கிட்டு போயிட்டு அப்படியே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆமா, இதுல இப்போ டிராக்டர் என்கிட்ட இல்லை, எனக்கு என்ஜின் வச்சு ஆப்ரேட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் என்ஜின் செப்பரேட்டா வச்சு பண்ணி கொடுக்குறோம்.
ஓ சரிங்க.
இல்லைங்கிற பட்சத்தில் மோட்டர் ஆப்ரேட்டர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. Different type of shredder machines நம்மகிட்ட இருக்கு. நம்மளோட நோக்கமே என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க கழிவுன்னு நினைக்கக்கூடிய தென்னை மட்டைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இயற்கை உரமா மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து வெளியில இருந்து செயற்கை உரம் வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து உரமாக்கி போடக்கூடிய பட்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து களைகள் அப்படியே அமுத்திரும். ஸோ களைக்கொல்லி வந்து பாத்தீங்கன்னா உங்க தோப்புல யூஸ் பண்றது நீங்க முழுக்க முழுக்க கம்மி பண்ணிக்கலாம். களைக்கொல்லி கம்மி பண்ணும்போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மண் வளம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஷட்டர் மிஷின்ல அரைச்சு போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா மண் வளம் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க.
நம்மகிட்ட இருக்கிற சோர்ஸை வச்சே நம்ம அந்த களைக்கொல்லி கொண்டு.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோப்பை இயற்கையா வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த பூச்சி புழுகெல்லாம் போய் வந்து மட்டைகளுக்குள்ள தங்காம நம்ம வந்து தோப்பை கிளீனாகவும் வச்சுக்க முடியுங்க.
ஓகேங்க.
நம்ம எம்கேவோட இந்த ஷட்டர் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு மாடல், என்ன டிராக்டர் வசதி இருக்கோ, உங்கள்கிட்ட என்ன பவர் சோர்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எம்கே டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
எத்தனை நாள் வரைக்கும் ஆகுங்க நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி ஸ்டாக்காவே எப்பவுமே மிஷின்ஸ் நம்ம வச்சிருப்போங்க. இல்லை நீங்க இதுலேயே டயர் கேட்குறீங்க, மோட்டர் மாடல் கேட்குறீங்க அப்படின்னா அதிகபட்சம் உங்களுக்கு செவன் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள நம்ம பண்ணி கொடுத்துட முடியும்.
சரிங்க. ஏதாவது கஸ்டமைசேஷன் இருந்ததுன்னா செவன் டேஸில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
செவன் டேஸில் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகேங்க. இது இப்போ மட்டைங்கும் போது எல்லாமே ஹார்டாக இருக்கும். அது எல்லாமே நமக்கு வந்து பொடி பொடியாக இதாகிற வரைக்கும் நம்ம வந்து பவர்ஃபுல்லாக வச்சுருக்கோங்க இந்த மிஷினை.
கண்டிப்பா நம்ம வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லா வச்சிருக்கோங்க.
ம்.
மட்டைகளே வந்து பாத்தீங்கன்னா பச்சை மட்டைகள் நம்ம போடலாம், காஞ்ச மட்டைகள் நம்ம போடலாம், பாலை, பன்னாடை, அது மட்டும் இல்லாம உரி மட்டைகள், நீங்க கழிச்சு வச்சிருக்கக்கூடிய கழிவு காய்கள், இது போக வந்து பாத்தீங்கன்னா சில பேர் ஊடு பயிரா வச்சிருப்பீங்க, பாதாணி வச்சிருப்பீங்க, அது போக வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் வச்சிருப்பீங்க. இதோட சுள்ளி குச்சிகள், கவாத்து பண்ணும்போது உழுகிற குச்சிகள் எல்லாமே நீங்க விவசாய கழிவுகள்னு சொல்லி ஒரு இடத்துல டம்ப் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே நம்மளோட இந்த ஷட்டர் மிஷின்ல நீங்க போட்டு அரைச்சிக்க முடியும். இந்த மாதிரி பவுடரா வரது வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கை உரமா, அதுவும் நூறு சதவீதம் இயற்கை உரமா நீங்க பயன்படுத்தலாம்.
ஓகேங்க. இப்போ இதில் ஏதாவது ஃப்யூச்சரில் ஸ்பேர் ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்மக்கிட்டே கிடைக்குங்களா?
கண்டிப்பா எம்கே பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரேடர்ஸ் கிடையாதுங்க, நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் மேனுஃபேக்சரர்.
சர்வீஸ் ஸ்பேர்.
நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் லேசர் கட்டிங்ல இருந்து உங்களுக்கு மிஷினை வந்து ஷாஃப்ட்ல இருந்து எல்லாமே நம்ம நூறு சதவீதம் பண்றோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க அஞ்சு வருஷம் சரி பத்து வருஷத்துக்கு கழிச்சுக்க வந்தாலும் சரி நம்ம கிட்ட இந்த மிஷினுக்கான ஸ்பேர்ஸ் ரெடிலி அவைலபிளா இருக்கும். ஸோ ஸ்பேர்ஸோ சர்வீஸோ நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இங்கே இவ்வளோ மிஷின்ஸ் இருக்குங்களே, இதெல்லாம் என்ன மாதிரி மிஷினுங்க ப்ரோ?
கண்டிப்பாங்க விவசாயிகளுக்கு தேவையான நிறைய மிஷின்ஸ் எம்கே பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அதுல டைரி எக்யூப்மெண்ட்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு பண்ணை வச்சிருக்கவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா தீவனம் வெட்டி போறதுல பாதிய மாடு வந்து கழிச்சிருது.
ஓகே
ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா இலைய சாப்பிட்ரும், தண்டை வந்து வீணாக்கிரும். அப்ப சத்தும் கரெக்டா அதுக்கு போறது இல்ல. அதே சமயத்துல வேஸ்ட்டும் ஆகிறதுனால பண்ணை நிறைய பேர் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கான ஒரு சொல்யூஷனா நம்ம எம்கே கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா சாப் கட்டர் மிஷின். அதுலயும் வெரைட்டிஸ் ஆஃப் சாப் கட்டர்ஸ் நம்ம எம்கேல வச்சிருக்கோங்க. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட சாப் கட்டர் வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்கு.
ஓகேங்க.
ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆரம்பிச்சு மூணு லட்சம் ரூபா வரைக்கும் நம்மகிட்ட மாடல்ஸ் இருக்குங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கிலோ ஒரு மணி நேரத்துக்கு அடிக்கணும், நீங்க ஆடு மாடு ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி அடிக்கணுமா, எந்த வகையில் உங்களுக்கு அடிக்கணுங்கிறது தகுந்த மாதிரி பட்ஜெட் வைஸும் அதே மாதிரி உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் வைஸும் உங்களுக்கு வந்து பத்துக்கு மேற்பட்ட சாப் கட்டர்ஸ் நம்ம எம்கேல வச்சிருக்கோங்க.
ஓகேங்க ப்ரோ. அதில் என்னென்ன மாதிரிலாம் வச்சுருக்கீங்கன்னு கொஞ்சம் அப்படியே காட்டிடுறீங்களா? இது என்ன மாதிரி மிஷினுங்க?
இதுல இதுல வந்து முன்னாடி வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிராகன் சாப் கட்டர்னு சொல்லுவோம்.
ஓ
இந்த டிராகன் சாப் கட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியால யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ் வெறும் நைன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
இதில் நீங்கள் பச்சை தட்டுகள் வெட்டிக்கலாம்.
ஓ!
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நானூற்றி ஐம்பது கிலோ பச்சை தட்டு நீங்கள் வெட்டிக்க முடியுங்க. One point five H P motor நம்ம கொடுத்துருக்கோம். பிளக் அண்ட் பிளே தான். டேரெக்டாக நீங்கள் பிளக் இன் பண்ணி ஆன் பண்ணிட்டா போதும், நம்ம பச்சை தீவனத்தை வெட்டிக்க முடியுங்க.
பச்சை தண்டு மட்டும் தான் வெட்ட முடியுங்களா? வேற ஏதாவது வெட்டிக்கலாங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கும் தரோம், ஆடுகளுக்கும் தரோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை, அது போக காய்கறி ஐட்டம் எதாக இருந்தாலும் நீங்கள் அடிச்சுக்க முடியும்.
ஓ!
காய்கறிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேரளாவில் நிறைய பேர் இந்த பார்த்தீங்கன்னா பழங்கள் ஐட்டம் அடிக்கிறதுக்கு நிறைய பேர் எடுக்கிறாங்க.
ஆமா, ஆமாங்க.
மெயினாக இந்த கோழிகளுக்கு கொடுக்கறதுக்காகவே இந்த மிஷின் நமக்கு போயிட்டு இருக்குங்க.
ஓகே. வேற என்னென்ன மாரி வச்சிருக்கீங்க?
அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொம்பன் சாப் கட்டர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொம்பன் சாப் கட்டருக்கு அடுத்த மாடல் வந்து கியர் டைப் சாப் கட்டர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ!
கொம்பன் மாடல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்வேயர் டைப் கொடுக்குறோம். இன்னைக்கு பண்ணைகளுக்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு வைக்கோல் வெட்டுறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஷ்ரூம் வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்கு. காளான் வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் தான். அந்த வைக்கோலை பொடி பொடியா வெட்டுறதுக்காக நம்ம கொம்பன் சாப் கட்டர் மாடல் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம கியர் டைப் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கியர் டைப் மாடல்ஸ் எல்லாம் வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வேணும்னா நீங்க மாட்டு தீவனத்துக்காக ஒரு இன்ச்சு சைஸ்ல வெட்டிக்கலாம்.
ம்.
இல்ல ஆட்டுக்கு வெட்டுற மாதிரி இருந்தா கால் இன்ச்சு அரை இன்ச்சு ஷார்ட்ல போட்டு நம்ம வெட்டிக்க முடியும்.
ஓ! சைஸ் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணிக்குவாங்க.
சைஸ் வந்து உங்களுக்கு டிஃபரன்ஸ்ல வெட்டிக்கலாம். அதுலேயே ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கொடி ஐட்டம் அடிப்பாங்க, வேர்க்கடலை கொடி.
ஓகே. ம்.
இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அது வைக்கோல்ல அடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸி மூவ்மெண்ட் இருக்கணுங்கிறதுக்காக கன்வேயர் மெத்தட் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கன்வேயர்ல நீங்க டேரக்டா வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உள்ள ஃபீடிங் எடுத்துக்கோங்க.
அதுவே ஃபீடிங் பண்ண நம்ம வச்சு தள்ள தேவையில்ல.
வச்சு தள்ள தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உள்ள ஃபீடிங் எடுத்து.
அது எனக்கு பிரச்சனை இல்ல அப்படின்னா, ஹாப்பர் மாடல்ல வாங்கிக்கலாங்க நம்ம.
ஆமா, அது பிரச்சனை இல்லை. நான் வரத்தட்டு பச்சை தட்டு மட்டும் தான் வெட்டுறேன் அப்படின்னா நீங்க ஹாப்பர் மாடல் எடுத்துக்கலாம்.
ஓகே. இதுக்கு வாரண்டிலாம் என்ன மாரி பண்ணி குடுத்துட்டு இருக்கீங்க ப்ரோ?
உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் லேபர் சர்வீஸ் வாரண்டி நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
சரிங்க.
இந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப் கட்டர்ல இருக்கிற மெயின் வந்து பாத்தீங்கன்னா பிளேடு தான். ஏன்னா பிளேடு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தேய்மானங்கள் இருக்கும்.
ஓ!
தேய்மானம் ஆனாலும் நம்மகிட்ட நீங்க ஸ்பேரே வாங்காம நீங்களே ரீப்ளேஸ் பண்ணிக்கிற மாதிரி டபுள் சைடு கட்டர் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ!
உங்களுக்கு பிளேடு தேய்மானம் ஆயிடுச்சுன்னா நீங்களே திருப்பி போட்டு பயன்படுத்திக்கலாம்.
ஓகேங்க ப்ரோ. அங்க ஒரு மிஷின் இருக்கு. இது டிஃபரெண்ட்டா இருக்குங்க. இது என்ன மிஷினுங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து அதே பண்ணையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாப் கட்டருக்கு அடுத்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா பால் கறக்கறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. அப்ப பால் கறக்கறதுக்கு நம்ம மிஷின் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த மிஷின் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதில் நம்ம ரெண்டு மூணு டைப் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ட்ராலி மாடல் எங்க வேணாலும் நீங்க மூவ் பண்ணிட்டு போய் பால் கறந்துக்கலாம்.
ஓ!
இல்ல ஆமா, இல்ல ஒரே ஃபிக்சர் இடத்துல நீங்க வந்து இப்போ கம்ப்ரஸர் வந்து ஒரு ஃபிக்சர் இடத்துல வச்சுட்டு கூட பண்ணிக்க முடியும்.
இதுங்களா? ஓகே.
இல்ல சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நமக்கு வந்து பவர் அடிக்கடி இல்லாம போயிடும். அதுக்காக நீங்க பவர்ல வந்தா பவர்ல ஆப்ரேட் பண்ணலாம், இல்லைன்னா என்ஜின் வச்சு ஆப்ரேட் பண்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே. இது
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு லிட்டர் நம்ம கேன் கொடுத்துட்றோம்.
ஓ! சரிங்க.
உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி சிசி கிளா கொடுக்குறோம்.
ஓ!
அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே கேன் ஃபுல்லாமே எஸ்எஸ் நம்ம கொடுக்குறோம்.
சரிங்க.
இந்த டியூப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெலாஸ்டி மெட்டீரியல் நம்ம கொடுத்துட்றோங்க.
ஓகேங்க. ஸோ இப்போ இது வந்து அந்த சக் பண்ணும்போது மாட்டுக்கு வலிக்கிறது அந்த மாரி ஏதாவது விஷயம்
அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதோட டிசைன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா மாடு மடியில வந்து அதோட கண்ணு வந்து பால் குடிச்சா எப்படி இருக்குமோ அதை விடமே ரொம்ப சாஃப்டா இருக்கிற மாதிரி தான் நம்ம இதை டிசைன் பண்ணியிருக்கோம்.
சாஃப்ட்டா தான் இருக்கும். ஓகேங்க.
அது மட்டும் இல்லாம நாலு உங்களுக்கு நாலு மடியிலுமே வந்து பாத்தீங்கன்னா நாலு காம்புலையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மூத் மூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி தான் நம்ம இந்த மிஷின் நம்ம கொடுத்துருக்கோங்க.
ஓகே. அதனால மாடுகளுக்குமே வந்து பெருசா வலி அந்த மாரி எதுவும்
பரிசு பெருசாக உங்களுக்கு வலியே இருக்காது, சுத்தமாக வலியே இருக்காதுங்க.
ஓகே.
மாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு உங்களுக்கு சாப்பு பால் குடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த மிஷின் வந்து இருக்கும்.
ஓகே. இப்போ டெலிவரி எல்லாம் பண்றேன்னு வைங்களேன், எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் நம்மளால பண்ண முடியுங்க?
நம்ம ஆல் ஓவர் இந்தியாவும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம், எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. லீடிங் பார்சல் சர்வீஸ் கூட நம்மளோட டைப் இருக்கு.
சரிங்க.
ஸோ நீங்கள் மிஷின் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை பார்சல் சர்வீஸ் நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். அங்கிருந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க.
பேக்கிங் வைஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி
பேக்கிங் வைஸ் பக்காவாக உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பேக் பண்ணி டேமேஜ் ஆகாத மாதிரி நம்ம அனுப்பிச்சுடுவோம்.
ஸோ இப்போ காட்டின மிஷின் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏதாவது agriculture ரிலேட்டடாக மிஷின்ஸ் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் எங்கே இருந்தீங்கனாலும் சரி பக்காவாக பேக் பண்ணி சென்ட் பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து கொஞ்சம் மிஷின் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்குங்களா நம்மகிட்ட?
கண்டிப்பாங்க. நம்ம இருக்கிற எல்லாமே எல்லா மிஷின்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். நீங்கள் பஜாஜ் கூட நம்ம டைப் இருக்குங்க. அது போக கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா கிரெடிட் கார்டு மூலியமாகவும் நீங்கள் இஎம்ஐ பண்ணிக்கலாம்.
சரி, கிரெடிட் கார்டெலாம் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஜஸ்ட் ஆர்டர் போட்டு அங்கேருந்து லிங்க் மூலமாகவே நம்ம வந்து இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும்.
பண்ணிக்க முடியும் பண்ணிக்க முடியும்
ஏன்னா வேன் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து நேரில் போய் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க, நான் பார்க்க முடியாது உங்களால். ஸோ இங்கே வந்து இங்கே எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நேரில் வரணும்னு நான் பார்க்கணும் அப்படின்னா எங்கே நம்ம லொக்கேட் இருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பாங்க. நம்ம எம்கே குமரன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. காந்தி நகரில் நம்ம இருக்கோம். நம்மளோட ரெண்டு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காந்தி நகரில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட் வேணும்னாலும் பார்த்துக்கலாம், அசம்பிளி யூனிட் வேணும்னாலும் நீங்கள் காந்தி நகரில் வந்து பார்த்துக்க முடியுங்க.
எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்துருங்க. அப்புறம் கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லை டைரெக்டாக வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாங்க. நம்ம பெஸ்ட்டாகவே நம்ம பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காகவும் நம்ம பெஸ்ட்டாக ரொம்பவே பண்ணி கொடுத்துறோம்.
Okay, thank you bro.